ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் Krishna jayanthi நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் Krishna jayanthi-க்கு என்னெல்லாம் நான் பண்ணுன்றதை பார்க்கலாம் வாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் தேங்காய் சட்னியும் பண்ணேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டே பார்த்தீங்கன்னா டென் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் தான் லஞ்ச் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணேன். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா சுண்டல், வெரைட்டி ரைஸ் கொஞ்சம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெள்ளை சுண்டல் தான் ஊற வச்சுருந்தேன். ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்து வெங்காயம், கடுகு, உளுந்த பருப்பு, தேங்காய் திருவல் போட்டு சூப்பராக தாளித்து எடுத்துட்டேன். கருப்பு சுண்டலை விட வெள்ளை சுண்டல் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்ற எனக்கு பிடிக்கும். யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். கூடவே பாயாசம் ரெடி பண்ணியிருக்கேன். பாயாசத்தில் பார்த்தீங்கன்னா அவல் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், சேமியாவை சேர்த்துருக்கேன். அவல் சேமியாவை வறுத்து சேர்த்துருக்கேன். இந்த தடவை பாயாசத்தில் பார்த்தீங்கன்னா அவலை வந்து வறுத்து தான் சேர்த்துட்டேன். மிக்சியில் எதுவும் போட்டு அரைக்கலை. பாயாசத்துக்கு எப்போவே பார்த்தீங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் பாயாசம் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
வெரைட்டி ரைஸ் செய்கிறதுக்காக சாதம் வடித்து ஆற போட்டிருக்கேன். இன்றைக்கி வெரைட்டி ரைஸ்க்கு என்னென்ன செஞ்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா லெமன் சாதம், கூடவே பார்த்தீங்கன்னா கடையிலேருந்து புளியோரை மிக்ஸ் வாங்கிட்டு வந்து சாதம் கிளறிட்டேன். மூணு வெரைட்டி ரைஸ் செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் செய்யணும். இந்த நெய் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நான் வீட்டில் காய்ச்சின நெய் நெய் ப்ரிப்பரேஷன் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. பாயாச ரெசிபி வீடியோ நம்ம சேனல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா பாயாசத்துக்கு நெய்யில் முந்திரி திராட்சை வதக்கி போட்டுட்டு கொஞ்சம் நெய்யில் தேங்காய் துருவல் இருந்தது, அதையும் வதக்கி போட்டுட்டேன். தேங்காய் துருவலை வதக்கி பாயாசத்தில் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் பாயாசம் சீக்கிரமாக கெடாது. இதோட பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதமாக ரெடி பண்ணிட்டேன். தேங்காய் சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா தேங்காவை மிக்சியில் அரைச்சி போட்டு தான் சேர்த்துருக்கேன். எண்ணெயில் தேங்காவை நல்லா வதக்கிட்டிங்கன்னா தேங்காய் சாதம் ரொம்ப நேரம் கெடாமல் இருக்கும். யாரோட வீட்டிலலாம் Krishna jayanthi சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஆடி மாதம்லாம் வந்தாலே எப்போயுமே ஃபெஸ்டிவலாக தான் இருக்குது. வரலட்சுமி லாஸ்ட் வீக், இந்த வீக்கு பார்த்தீங்கன்னா Krishna jayanthi. இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. கிருஷ்ணர் பாதத்துக்காக அரிசி மாவில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். என்னோடய டைல்ஸ் கலருக்கு பார்த்தீங்கன்னா தெரியாதுன்றதுக்காக மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். விளக்கு பார்த்தீங்கன்னா புதுசு மாற்றிட்டேன். இங்கே ஃப்ரெண்டோட வீட்டுக்கு கொலுக்கு போகும்போது கொடுத்தது. வாசப்படியிலேருந்து எல்லாத்துலேயும் கோலம் போட்டு பூ எல்லாம் வச்சுட்டு சாமிக்கு சூப்பராக நெய்வேத்தியம் எல்லாமே செஞ்சு செம சூப்பராக சாமி கும்பிட்டோம். யார் வீட்டிலலாம் Krishna jayanthi சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாதம் வந்து வீட்டு ஃபுல்லாக வைக்கல, அங்கங்கே தான் வச்சுருக்கேன். சாமிக்கு படைக்கிறதுக்காக புளியோதரை, லெமன் ரைஸ், தேங்காய் சாதம், சுண்டல், கூடவே பாயாசம் செஞ்சுருக்கேன். இது இல்லாமல் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த சீடை, கடல உருண்டை, பர்பி எல்லாமே இருக்குது. இது எல்லாமே வச்சியும் படைச்சாச்சு. இதோட கிருஷ்ணனுக்கு பிடிச்ச வெண்ணையும் பாலில் அவல் சேர்த்து வச்சுருக்கேன். யார் யார் வீட்டில் என்ன லஞ்சுனும் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு வீடியோஸ்லாம் பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.